சும்மா இட்லி மாவு அரைச்சி அரைக்கிறதுக்கு ஒரே போர் அடிக்குதுங்க. அதனால் சும்மா வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு எது ஹெல்த்தியாக சாப்பிட்லான்னு பார்த்தோன்னா கருப்பு கவுனி அரிசி இருந்துச்சு. ரொம்ப நாளாகவே இதில் வந்து புட்டு செய்யணும், கஞ்சி காய்க்கணும்னு பிளானில் இருந்தேன். பட் இன்றைக்கி தான் அது நிறைவேறிடுச்சு. அதனால் இங்கே பாருங்கள், பேக்கிங்கெல்லாம் சூப்பராக இருக்குது. ஜஸ்ட்டு நான் சிசர் எடுத்தேன், பட் கட் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதுலேயே வந்து ஜிப்லாக்டாக தான் இருந்துச்சு. அதனால் அதை ஓப்பன் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். அதை 200 அரிசிக்குள்ளே தான் எடுத்திருப்பேன், ரொம்பலாம் எடுக்கலை. இதுவே வந்து போதுமானது, எல்லாருக்கும் கரெக்டாக ஃபுல்ஃபில் ஆகும்ன்ட்டு எனக்கு தோணுச்சு. அதனால் நான் பண்ணினேன். பட் நிறையவே வந்து குவான்டிட்டி ஆஃப் ரைஸ் வந்துச்சுங்க. இதனால் தண்ணியில் அலம்பிட்டு அப்புறமா வந்து மிக்ஸி ஜாரில் நல்லா கோர்ஸாக ரவை பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வந்து ரொம்ப தண்ணியோடு சேர்த்துறாதீங்க, தண்ணியெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு தான் நம்ம சேர்த்துக்கணும். ஏன்னா தண்ணியோடு அரைச்சோன்னா நமக்கு அந்த அளவுக்கு வந்து அரைப்படாது, அரிசி வந்து அப்படியே முழுமையாகவே இருக்கும். அதனால தான் தண்ணியை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி பரப்பர கோர்ஸாக ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டோம்னா தான் நமக்கு வந்து இந்த சுட சுட வெந்நீரில் போடும்போது சீக்கிரமாக ரைஸ் வந்து நல்லா குக் ஆகும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ தண்ணி ஒரு சைடில் வந்து நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். அது சூடானதுமே அதில் நம்ம அரைச்சிருக்க அரிசியை வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அப்படியே விட்டுறாதீங்க, அது கட்டி கட்டியாக வந்து லம்ஸ் ஃபார்ம் ஆகி நமக்கு பாத்திரத்தில் அப்படியே அடி பிடிக்கும். அதனால் வந்து கரண்டியால் நல்லா கிளறி விடணும். இந்த கவுனி அரிசி பொறுத்த வரைக்கும் நம்ம அதிகமாக வந்து தீயை வந்து கூட்டி வைக்கக்கூடாது. மீடியம் டு சிம்மில் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இதுக்கு வந்து ஒரு இடிக்கல்லில் வந்து கொஞ்சோண்டு சீரகம், அதாவது 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக தான் எடுத்திருக்கேன், ஹாஃப் டீஸ்பூன் மிளகு. இதை நல்லா பரபரன்னு நல்லா அரைச்சிக்கலாம். அதாவது நல்லா இடிக்கல்ல நல்லா இடிச்சுக்கோங்க. ஏன்னா இது குவான்டிட்டி கம்மியாங்கிறதுனால நமக்கு மிக்ஸி ஜாரில் அரைப்படாது. அதனால நான் இடிக்கல்ல எடுத்துக்கிட்டேன். இது கூடவே ஒரு 4-5 பூண்டு இதையும் நல்லா நச்சுக்கலாம். அரிசி போட்டதுமே இதை நம்ம அரைச்ச விழுதெல்லாம் சேர்த்துடக்கூடாது. அரிசி போட்டதுமே கொஞ்சம் நேரம் வேகட்டும், ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. நல்லா கொதி வந்து நல்ல ஒரு குளுகுளுப்பாக ஒரு கஞ்சி தன்மைக்கு வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் தான் பூண்டு, மிளகு, சீரகம் அரைச்ச விழுது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அதுக்கப்புறம் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நம்ம வந்து சிம்மில் வச்சுக்கிட்டால் போதும், நமக்கு ஹெல்த்தியான கவுனி அரிசி கஞ்சி ரெடி ஆயிரும். இப்போ அந்த கவுனி அரிசி கஞ்சிக்கு தேவையான உப்பையும் சேர்த்தாச்சு. நமக்கு ரைஸ் வந்து எந்த அளவுக்கு கஞ்சி வந்து வேகணும்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் வந்து ஒரு ஷைனிங் கொடுக்கும். பாருங்களேன், நம்ம ஃபஸ்ட்டு போட்டதுக்கும் ஃபைனலாக வந்து ஒரு 15 நிமிஷம் ஆன பிறகு ஒரு ஷைனிங் கொடுக்கும். நம்ம அந்த நச்சு போட்ட பூண்டு எல்லாமே நல்லா குக் ஆகிருக்கும். ரைஸும் வந்து நீங்கள் வந்து கையால் நசுக்கி பார்க்க முடியாது. ஏன்னா எல்லாம் ஒன்றோட ஒன்றா நல்லா சேர்ந்து நல்லா ஃபைனாக வந்து மசிஞ்சிரும். அதுதான் கரெக்டான நமக்கு ஐடென்டிஃபிகேஷன். அதனால் நீங்கள் ஃபைனலாக ஷைனிங் கொடுத்தோன்னே மேக்ஸிமம் அந்த கஞ்சி காய்க்கிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் ஆகும். சரிங்களா? ரைஸ் கொதிச்சுட்டு இருக்கும் போதே சைடில் வந்து பாலை காய்ச்சிடலான்ட்டு பால் வந்துருச்சு, அதையும் எடுத்து ஃபில்டர் பண்ணிட்டேன். ஏன்னா நமக்கு பசும்பால் தான், அவங்க வந்து ஃபில்டர் பண்ணி நமக்கு வந்து பால் கறக்குறாங்களான்னு தெரியாது. அதனால் ஜஸ்ட் அதில் சின்ன சின்ன முடி தூசி அந்த மாதிரி இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கிறதுனால நான் எப்போதுமே வந்து பசும்பால் வாங்கினதுமே வந்து ஃபில்டர் பண்ணிவிடுவேன். இப்போ ஃபில்டர் பண்ணிவிட்டு ரிமைனிங் பால் வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். கொஞ்சம் மட்டும் காய்ச்சிக்க போகிறேன் குடிக்கிறதுக்கு, அவ்வளோதாங்க.
எப்போதும் போலமே
பாலை அப்படியே குடிக்கிறதுக்கு ஜஸ்ட்டு சின்ன ஒரு சேஞ்சஸ் தான். நாட்டு சர்க்கரை போட்டுக்கிட்டேன். இது கூடவே வந்து கசகசா அது ஒரு 3/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அப்புறமா வந்து ஒரு ஏலக்காவை இந்த மாதிரி சீட்ஸ் மட்டும் எடுத்து சேர்த்துக்கிட்டேன். அப்புறமா ஒரே ஒரு கிராம்பு. இந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். சில பேருக்கு பால் குடிக்கிறதுக்கு அப்படியே வந்து எம்டியாக குடிக்கிறதுக்கு பிடிக்காது. இந்த மாதிரி ஃப்ளேவரோடு குடிக்கும்போது ரொம்பவே வாசமாகவும் இருக்கும், நமக்கு ஹெல்த்தியும் கூட. அதனால் இந்த மாதிரி இடையில அப்பப்போ பால் செஞ்சு குடிக்கும்போது இந்த மாதிரி மெத்தடையும் ட்ரை பண்ணி குடிச்சிக்கிடுவேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும்.
அவ்வளோதாங்க, ஹெல்த்தியான கவுனி அரிசி கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைடிஷ்ஷாக வந்து நம்ம நார்மலாக தேங்காய் துவையல், சம்பல் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இல்லை வெறுமனைக்கு அப்படியே சாப்பிட்றலாங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. கண்டிப்பாக இதை வாரத்தில் 2 டைம் 3 டைமாக சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.